வணக்கம் மக்களே. பானும் வாங்கி போஸ்டர் வாங்கி மீன் ஒரு மீன் ஒன்று விட்டது ஒரு கோலாகும். இன்றைக்கு இது வந்து ஓசானா கிட்ட நிற்கிறோம். இன்றைக்கு என்ன பண்ணுறோம் பார்த்தீங்களா? இது பான் ருசிக்க ருசிக்கிறது. அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு சூரியனை இப்போ காட்டுறேன் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. மறைஞ்சன் போகுது சூரியன். இங்கே இப்படியே இப்போ இப்போ ஏழு மணி விடியல பின்னேற ஏழு மணி பார்த்தீங்கன்னா வடிவாக இருக்குண்டு சூரியனை பார்த்தீங்களா? நல்ல வடிவாக இருக்குண்டு. இந்த சூரியனை பார்க்க வேணாம், இன்றைக்கி நூறுக்கு வந்தால் பார்க்கலாம். இப்போ நேற்றுக்கு வாங்குவோம், வந்து பார்த்தா தான் வரலாம். ரெண்டு போர்டு நிற்க பார்த்தீங்களா? நடு நடுவுக்கெல்லாம் போய் கொண்டிருக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா என்ன அழகாக இருக்குண்டு. இந்த அழகை கண்டுபிடிக்கிறதுக்கு நூறுக்கு தான் தருவோம். நீங்கள் என்ன வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஒரு மலைக்கு இறங்குது அப்படியே வந்து. சூரியமண்டி கடலை பாருங்க, நல்ல இருக்குன்னு பார்த்தீங்களா? பாருங்க இப்போ வந்து பாருங்க சூரியனுக்குள்ளே போயிட்டு அப்படியே. இந்த யூடியூப் தான் இருக்குது tamil kpd சைபர் உண்டு. இல்லாட்டி இங்கே போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்னு சொன்னால் இதில் தமிழ் கொடி சைபர் உண்டு, இல்லாட்டி kpd சைபர் உண்டு அடிச்சிங்கன்னா இந்த யூடியூப் சேனலில் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா பெரிய கப்பலில் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா கப்பலில் பார்த்தீங்களா அவ்வளோ பெருசாக இருக்காண்டு. போட்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து வாகனங்கள் கொண்டு வர போட்டு இது. என்னுடைய யூடியூப் சேனல் இருக்குது tamil kpd சைபர் உண்டு, இல்லாட்டி தமிழ் கொடி சைபர் உண்டு, இல்லாட்டி kpd சைபர் இது tamil kpd சைபர் உண்டு அடிச்சிங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பார்க்கலாம் நீங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா மீன் வந்து பிடிச்சினாங்க, மீனும் பிடிச்சி பொலிசரன்னு வாங்கினாங்க, பானும் வாங்கினாங்க, கோலா வாங்கினாங்க. கிட்டத்தட்ட எங்கிட்ட காசு வந்து நூற்றி இருபது ரூபா முடிஞ்சது. இன்றைக்கு எல்லாமே கிட்டத்தட்ட இருநூறுவா முடிஞ்சது. அதுக்கு அந்த மீன் வந்து அந்த மீன் பிடிச்ச இடம் இது. இங்கே பார்த்தீங்க கோலாக்கு இங்கே பார்த்தீங்களா?
அந்த மாதிரி சொல்லி சொல்லி வேலையில் கீழே வேடாக்சினேஷன் எங்கள் வந்து பானும் கோலாவும் குரலை பண்ணியிருக்கோம். தள்ளி வச்சுக்கிறீங்க மறக்கி தள்ளி வச்சுக்கிறீங்க
ஆ வாங்க
தள்ளி வச்சுக்கிறீங்க தள்ளி வைக்கலாம் வேணும்.
சரி சரி சரிஞ்சு போடு. அது கேட்டு அதுக்கு அலைஞ்சிட்டு இருக்கு. அதெல்லாம் ரெடி ஆகிடுச்சு.
கிட்டத்தட்ட ஒம்பது மணி ஒம்பது மணிக்கு பார்த்தீங்கன்னா என்ன வெளிச்சமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் இதுதான் இந்த நோர்வேல வந்து சம்மர் வந்து ஒரு கொண்டாட்டம், உங்களுக்கு சந்தோஷம் சொல்லி வேலையில். அன்றைக்கு ஒரு மீன் பிடிச்சி மூன்று பொழுசோறு வாங்கி சாப்பிட்டது.
பொடி போடுறது இல்லை, அப்புறம்
ஒரு ஒரு மீன் வந்தது. பதினஞ்சு விடாக்கல தான் விடாக்க போட்டி போட்டு இந்த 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 கப்பல் வந்து ஆக்களை கொண்டு போகிற ஆக்களையும் போகலாம். இது வந்து வாங்குறத நிப்பாட்டிட்டு கொண்டு ஏற்றி கொண்டு போகிற க கப்பல் இது. இந்த கப்பலில் நீங்கள் போனீங்கன்னா போகலாம் வந்து. இன்றைக்கு இந்த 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 கப்பல் ஓடுற கப்பல் கொண்டாந்து பார்க் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே முந்தி போன பழைய காலத்தில் போனது இப்போ போகிற இல்லை. ரெண்டும் பெரிய பெரிய கப்பல்கள் இதெல்லாம் வாகனம் கொண்டு வர கப்பல்கள். இந்த காற்று அடிக்குது அந்த மாதிரி கொண்டு வந்து இந்த கப்பலில் வேலை செய்கிறது செய்கிற கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க. குளிர் ரெண்டு பயங்கர குளிர் அடிக்குது, காற்று அந்த மாதிரி அடிக்குது காற்று. இங்கே வந்தீங்களா உள்ளே போகிற மாதிரி இதெல்லாம் இதால் வந்து அப்படியே கொண்டு போய் விட்டுட்டு காரை கொண்டு போகிறது வேறு வேறு கிராமத்துக்கு போகிறது. இங்கே பார்த்தீங்களா? ம் பெரிய போட்டு பார்த்து பெரிய போட்டுன்னு பார்த்தீங்களா? இந்த இதுக்கெல்லாம் வந்து ரெண்டு இருக்குது, கீழே விடலாம். வந்து இந்த இதை திறந்தா கீழே கீழே விடுறது, புறம் மேலே விடுறது. ரெண்டு இந்த இப்படியே வந்து திறக்கும். அது மேலே மேலே போ கீழே போவோம், அப்படியே கீழே கீழே போக முடியாது, கீழே மேலே போவோம். அப்படியே அப்படியே கீழே காரை உள்ள விட்டுட்டு அப்புறம் கீழே விட்டு மேலே விட்டு போடுறது. இங்கே பார்த்தீங்களா? அப்படியே கண்டு பெட்டி கப்பல் பெட்டி பெட்டி கப்பல் பிள்ளைகள் லோருக்கு இல்லை, நல்லா காற்று அடிக்குது. இந்த அப்படித்தான் காரை கொஞ்சம் நிப்பாட்டுறது. ஒரு காரை நிற்கிது, நிப்பாட்டிட்டு செய்கிறது. பார்த்தீங்களா கப்பலோட பெருசாக வந்து இதில் மீனெல்லாம் வரும், மக்ரல், சை, மற்ற தொஸ்கெல்லாம் வர்றது, சில் எல்லா மீனும் வரும். இப்போ அந்த நீளத்தை பார்த்தீங்களா, அவ்வளோ நீளம் வந்து கப்பல். நல்ல வெயில் அடிக்குது, வெயில் காற்று அடிக்குது. காற்று அடித்தா ஒன்றும் செய்யலாம். இங்கே பார்த்தீங்கன்னா போட்டில் வச்சுருக்கான். ஜி கிட்டத்தட்ட இங்கே வந்து ஒரு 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 வருஷம் இருக்கு இந்த ஏரியாவுக்கு வந்து. இதில் நாங்கள் மீன் பிடிச்சி இருக்க டைமில் இந்த டயரை பார்த்தீங்களா, நான் மீன் பிடிச்சி கொண்டு இருக்க டைமில் கண்ணை மீன் பிடிச்சி வந்தோம், மக்களை பிடிச்சி கொண்டு கேட்க கனடாலேருந்து அங்கே அம்மா இறந்தேன்னு சொல்லி வந்தது. அப்புறம் நாங்கள் எல்லாம் அப்புறம் அப்படியே விட்டுட்டு மீன் என்ன விட்டுட்டு அப்புறம் அப்படியே போயிட்டு வீட்டை போயிட்டு அப்புறம் அடுத்த நாள் டிக்கெட் போட்டுட்டு கனடா போனாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் இருக்கு நினைக்கிறேன், பத்து வருஷம் தான். டயரில் பார்த்தீங்களா? அப்படி இந்த ஏரியாவுக்கு வந்தால் எங்களுக்கு ஞாபகம் வரும், என்ன அந்த அம்மான்ட்ட இது ஞாபகம் வரும். நல்ல கதிரை ரெண்டு வச்சுக்கலாம். நல்லா காற்று அடிக்குது. இங்கே தங்குறாக்கள் வந்து நிற்கிற இடம் இது. இதுதான் பெரிய கப்பல் பார்த்தீங்களா. இந்த போட்டு இல்லாட்டி இதுலேயே மீன் பிடிக்கலாம், முந்தி பிடிக்கிறாங்க. காற்று அடிக்குது, மீன் வரும் வரையில. இது என்ன ஆபத்தான இருக்கிறது.
மைண்ட் வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான.